அப்பாக்களை இழந்து வாடும் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த பாடல் வரிகளின் ஆழமும் அர்த்தமும். அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வை துளிதான்ப்பா நான் படிக்கும் இதிகாசம். உன்னை விட சாமி இல்லை, உன்னை போல பூமி இல்லை, சொல்ல வார்த்தை ஏதுமில்ல, ஓ சொல்ல விட வேதமில்ல, கண்டிக்கும் உன்னோட பாசத்துக்கு முன்ன கடவுளும் கூட நிகரில்ல. அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வை துளிதான் பணம் படிக்கும் இதிகாசம். வறுமைய சொன்னதில்ல நீ வாடி மனம் நின்னதில்ல, எதையுமே தனக்கு நீ இதுவரை எண்ணவில்லை. சொத்து சுகம் வந்ததில்லை, ஒரு சொந்தம் அள்ளி தந்ததில்லை, எத்தனையோ துன்பத்திலும் நீ யாரையுமே நொந்ததில்லை. உழைச்சி உழைச்சி நீ ஓடான நான் எழுத படிக்க நீ ஏடான, நேர்ம வழி போகும் தேரான நான் நிலச்சி நிக்க நீ வேறான, அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரமா ஆளாக்குன போராளி. அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரமா ஆளாக்குன போராளி. அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம்.
அப்பா நீ மந்திரமா, பாடுபட்ட எந்திரமா, தம்பிக்கையா நீ இருந்த நான் வளர்ந்த கோபுரமா, ஓயாத சக்கரமா, கண்ணிமை போல் பத்திரமா, என்ன பாதுகாத்து நீ வளர்த்த பாங்க நான் சொல்லணுமா? தோளில் சாய்த்தென்ன ஆராட்டி, துவண்டு விழும்போது சீராட்டி, பாச மழை தூவி பாராட்டி, பக்கத்தோட நின்னு வழிகாட்டி, என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாது, 7 ஜென்மத்திலும் நான் பட்ட கடன்தான் தீராது. என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாது, 7 ஜென்மத்திலும் நான் பட்ட கடன்தான் தீராது. அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வை துளிதான் பணம் படிக்கும் இதிகாசம். பூமி போல உன் பொறுமை, ஓயாதையா உன் பெருமை, என்னைக்குத்தான் மாறிடுமோ இன்னல் படும் உன் நிலைமை. காலத்துக்கு உன் கடமை, ஓயலைய என்ன கொடுமையே, கண்ணீர் துளி பாடுதையா பெத்தவனே உன் அருமை. எதையும் எதிர்பார்க்காதியாகோனி, எந்த உயிர் தேடும் தேகானி, மூச்சில கலந்தாடும் சொந்தானி, முடிவே இல்லாத பந்தானி, நீ இல்லாம இருப்ப சேதாரம், அட நீதான் பையன் வாழ்க்கையோட ஆதாரம். நீ இல்லாம இருப்ப சேதாரம், அட நீதான் பையன் வாழ்க்கையோட ஆதாரம். அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வை துளிதான் பணம் படிக்கும் இதிகாசம். உன் வேர்வை துளிதான் பணம் படிக்கும் இதிகாசம்.